Episode seventy eight. காமமில்லா காதல் அது காதல் இல்லை. காதலும் காமமும் சேர்ந்த இல்லறமே நல்லறமாகும் என்பது நம் முன்னோர்களின் கூற்று. அக்கூற்றுக்கிணங்க இத்தனை நாட்களாய் காதலில் திளைத்திருந்தவர்களை இன்று காமதேவன் முற்றிலுமாய் ஆட்கொண்டான். நீயாக உன்னை தருகிறாயா, இல்லை நானாக எடுத்துக்கொள்ளவா? நீயாக தந்தால் முத்தம் மட்டுமே எடுத்துக்கொள்வேன், நானாக எடுத்தால் மொத்தமும் எடுத்துக்கொள்வேன். பிடிவாதம் பண்ணாமல் பதில் கூறடி பெண்ணே. கவிஞனாய் மாறியவன் கேள்விக்கணையோடு யாஷிகாவை நோக்க, நான் பிடிவாதம் பண்ணுவதே நீ மொத்தமும் எடுத்துக்கொள்வதற்காகத்தானே என் புருஷா என்று பெண்ணவளும் கவிதை நயத்தோடு பதிலை கூறினாள். நீண்டதொரு இதழ் முத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தவர்கள் தங்களின் அடுத்த கட்ட தேடலுக்கு முன்னேறினர். நாலு வருஷம் ஆயிடுச்சு டார்லி, முடிஞ்ச அளவுக்கு உன்கிட்ட ஹார்ஷா நடந்துக்காம இருக்க ட்ரை பண்றேன் என்றவன் தன்னவளை முழுவதுமாய் ஆட்கொள்ளும் திண்ணத்துடன் இருந்தான் ரக்ஷத். எப்பொழுதும் பெண்கள் தன்னவனுக்கு தானாகவே தங்களை கொடுக்க நினைத்தால் அங்கு வல்லினமும் மெல்லினமே. இந்த நான்கு வருட இடைவெளி என்பது ரக்ஷித்திற்கு மட்டுமல்லை, யாஷிகாவிற்கும் கூடதான். ஒரு சிறு புன்னகையை சிந்தி தன் சம்மதத்தை தெரிவித்து இருந்தாள் யாஷிகா. தனக்கு தேவையான சம்மதம் கிடைத்த பின் அங்கு தடைகளும் தயக்கங்களும் ஏது? ஷால் we start என்ற கேள்விக்கும் அங்கு இடமில்லை. அந்த கட்டாந்தரையும் பஞ்சுமெத்தையானது அதிசயமே. அந்த அறை முழுவதும் திறந்திருந்த ஜன்னலிலிருந்து வீசும் வாடை காற்றும் அவர்களுக்கு வசதியாக போனது. ஆடைகள் முழுவதுமாய் களையப்பட முதல் முறை அருவருத்த அனைத்தும் இன்று ரசனையாக மாறிய மாயம் என்னவோ. பார்வையாலேயே அவளை கூச செய்தவன் கைகளாலும் இதழ்களாலும் அவளை படாத பாடாய் படுத்தினான் ரக்ஷத். தனக்கு வேண்டியதையெல்லாம் குழந்தையைப் போல கேட்டு பெறுபவன் கைகளில் ஒரு பொம்மையாகி போனாள் யாஷிகா. பெண்ணவளின் மேனி வனப்பை கண்டு பித்தனானவன் பின் சித்தனாகி போனான். போதும் உங்களுக்கு இந்த நான்கு வருட பிரிவே, இனி ஒரு நொடியும் பிரியாதீர்கள் என்று வருண பகவானும் தன் ஆசிர்வாதத்தை மழையின் மூலம் வெளிப்படுத்தி இருக்க, சித் என்ற மெல்லிய முனங்களில் தன்னவளை மோகமழையில் நினைத்தான் ரக்ஷித். அறுவை சிகிச்சையின் மூலம் மீண்டும் கன்னிப்பெண்ணாய் மாறியிருந்தவளுக்கு இது முதல் கூடல் போல வலி கொடுத்தாலும் அந்த வலியையும் சுகமாய் மாற்றிய மாயக்காரன்தானவன். அதன் பின் நடந்த அனைத்தும் அந்த நான்கு சுவற்றுக்கும் இருளுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். உச்சம் அடைந்த பின் இருவருக்கும் மூச்சு வாங்கினாலும் விட்டு விலகும் மனம் இல்லாமல் தன் அணைப்பிலேயே வைத்திருந்தவனின் நெஞ்சில் தலை வைத்து படுத்திருந்தாள் யாஷிகா. Thanks டார்லி என்றவனின் கையோ அவள் இடையில் வீணையாய் மீட்டுக் கொண்டிருக்க, என்ன thanks, என்னோட மூணு மாச கனவெல்லாம் உங்களால வீணா போச்சு என்று பொய்யாக கோபம் கொண்டவளை மேலும் பேசவிடாமல் அவள் வார்த்தைகளோடு சேர்த்து அவளையும் தனதாக்கிக் கொண்டான் ரக்ஷத். மீண்டும் ஒரு கூடல் அவர்களுக்குள் இனிதாக நடந்தேறியிருந்தது. உங்களுக்கு பசிக்கலையா? எனக்கு ரொம்ப பசிக்குது ரக்ஷத், வாங்க சாப்பிட போலாம் இப்பதான் சுட சுட பிரியாணி சாப்பிட்டு இருக்கேன், அப்புறம் எப்படி எனக்கு பசிக்கும்? அப்படியே திரும்பவும் பசிச்சாலும் எனக்கான பிரியாணி என் பக்கத்துல ரெடியா இருக்கே என்று யாஷிகாவை ஒரு மார்க்கமாக பார்த்தபடி கூறினான் ரக்ஷித். ஆனா எனக்கு பிரியாணி பிடிக்காதே, தோசை தான் ரொம்ப பிடிக்கும் என்றவளை மீண்டும் தன் ஆளுமையில் கொண்டு வந்தவன், இப்போ உனக்கு பிடிச்ச மாதிரி சாஃப்டா ஒரு தோசை சாப்பிடலாம் என்று அவள் மேல் படர்ந்திருந்தவன் கண்ணடித்து கூற தோசையோடு சேர்த்து பிரியாணியையும் இருவரும் ஒன்றாக சாப்பிட்டு முடித்தனர். அந்த அறையில் ஆங்காங்கே இருந்த உடைகளையெல்லாம் எடுத்து ஒன்றும் பாதியுமாக அணிந்து கொண்டவள் குளியலறை நோக்கி செல்ல, நான் வேணும்னா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா டார்லி என்றவனை முறைத்தவள், உங்க ஹெல்ப் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கா மூடிட்டு இருங்க எல்லாத்தையும் என்று கூறி குளித்து முடித்து ஒரு நைட் பேண்ட் ஷர்ட்டை அணிந்து கொண்டாள் யாஷிகா. சீக்கிரம் ரக்ஷித், நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க என்று அவள் கூற, என்ன விளையாடுறியா டார்லி, எனக்கு இங்க மாத்தி போட்டுக்க ட்ரெஸ் எதுவும் இல்ல, அப்புறம் எப்படி நான் போய் குளிக்கிறது, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, ஒரேடியா நாளைக்கு குளிச்சுக்கிட்டுமா என்று ரக்ஷித் பாவமாக கேட்க, நாளைக்கு மட்டும் எப்படி ட்ரெஸ் வரும், கொஞ்சம் இருங்க, நான் போய் அண்ணா ரூம்ல இருந்து உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன் என்று ரக்ஷித்திடம் கூறிவிட்டு ரிஷியின் அறைக்கு சென்றாள் யாஷிகா. நடுராத்திரி இரண்டு மணி என்பதால் சத்தம் வராமல் மெல்லமாக ரிஷியின் அறைக்கதவை திறந்து அவள் உள்ளே செல்ல, அங்கு ஒரு டேபிளின் மீது ஏற்கனவே ரக்ஷித்திற்கு தேவையான ஒரு ட்ராக் பேண்டையும் டி ஷர்ட்டையும் வைத்துவிட்டுதான் தூங்கியிருந்தான் ரிஷி. அதை கையில் எடுத்தவள், ஐயோ அண்ணா எங்களை பத்தி என்ன நினைச்சிருப்பாரோ என்று தலையிலேயே அடித்துக் கொண்டவள் மீண்டும் அவள் அறைக்கு வந்து பார்க்க போர்வைக்குள் பிறந்த மேனியாக படுத்துக் கொண்டிருந்தான் ரக்ஷித். இப்பவாவது போய் குளிங்க என்று அவனை வலுக்கட்டாயமாக குளியலறைக்குள் தள்ள உள்ளே சென்றவன் தன்னுடன் சேர்த்து யாஷிகாவையும் இழுத்துக்கொண்டு கதவை தாழிட்டு விட்டான் ரக்ஷித். எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க, நான் தான் குளிச்சிட்டேன்ல என்று யாஷிகா அவனை முறைக்க, அவள் முறைத்தால் மட்டும் விட்டுவிடுவானா என்ன? ஹீட்டரை ஆன் செய்யாமலேயே அவன் ஷவரை திறந்ததும் அதிலிருந்து வந்த சில்லென்ற தண்ணீர் இருவரின் மேனியையும் தழுவி செல்ல உடலின் வெப்பநிலை தாறுமாறாய் எகிரி தீயாய் தகித்தது. பின் ஆடைகளுக்கு அங்கு என்ன வேலை? யாஷிகா அணிந்திருந்த ஆடைகளுக்கு விடுதலை அளித்தவன் தியாகியாய் மாறி அவளை ஆட்கொண்டான். இரவெல்லாம் பெய்த அடைமழை கூட இப்பொழுது நின்றுவிட்டது. ஆனால் இவர்களின் மோகமழை மட்டும் இன்னும் நின்ற பாடில்லை. ஒரு வழியாக குளித்து முடித்து இருவரும் ஒன்றாக வெளியே வர மணியோ அதிகாலை ஐந்தாகி இருந்தது. மீண்டும் ஒரு நைட் பேண்ட் ஷர்ட்டை அணிந்தவள் தலைமுடியை ட்ரையரால் உலர்த்திவிட்டு, நான் போய் ரெண்டு பேருக்கும் பால் எடுத்துட்டு வரேன் என்று ரக்ஷித்திடம் கூறிவிட்டு கிச்சனுக்குள் சென்றாள் யாஷிகா. இருவருக்குமான பாலை சுண்ட காய்ச்சி அதில் சர்க்கரையை கலந்து இரண்டு கிளாஸ்களில் ஊற்றியவள் அதை தனதறைக்கு எடுத்து வர அதில் ஒன்றை தன் கையில் ஏந்தியவன் அவளிடம் சியர்ஸ் செய்துவிட்டு பாலை அருந்தினான் ரக்ஷித்.
டிராக் பேண்டை மட்டும் அணிந்திருந்தவன் ஒரு இன்ச் இடைவெளி கூட இல்லாத அளவிற்கு தன்னவளை இறுக்கமாக தன்னுடன் அணைத்திருக்க இருவரும் நித்ராதேவியிடம் சரணடைந்தனர். இரவெல்லாம் நடந்த கச்சேரியினால் அவர்கள் இருவராலும் எழுந்து கொள்ளவும் முடியவில்லை. யாரும் அவர்களை எழுப்பவும் இல்லை. டார்லி, எழுந்துரு, டைம் ஆயிடுச்சு என்று ரக்ஷித் அவளை எழுப்ப, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே சித் என்று கண்களை திறக்காமல் பதில் கூறினாள் யாஷிகா. என் அருமை பொண்டாட்டி, ஏற்கனவே மணி ரெண்டாகுது, ரொம்ப டயர்டா இருந்தா சாப்பிட்டு திரும்ப தூங்கிக்கோ என்றான் ரக்ஷித். என்னது, மணி ரெண்டாகுதா என்று அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தவள், ஐயோ, வீட்ல எல்லாரும் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? நேத்து நைட்டும் சாப்பிட போகல, இன்னைக்கு மார்னிங்கும் சாப்பிட போகல, மத்தியானமும் எல்லாரும் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க என்று தலைமேல் கை வைத்தபடி கூறினாள் யாஷிகா. அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க டார்லி, அவங்களும் கல்யாணமான புதுசுல இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தானே வந்திருப்பாங்க. முதல்ல நீ போய் குளிச்சுட்டு வா என்று ரக்ஷித் கூற, ஏற்கனவே அவன் குளித்து முடித்து வேறு உடைக்கு மாறி இருப்பதை அப்பொழுதுதான் கவனித்தாள் யாஷிகா. அவசர அவசரமாக ஒரு குளியலை போட்டு முடிக்க இருவருமாக கீழே வந்தனர். அங்கு அவர்களுக்கு உணவை பரிமாறுவதற்காக காத்திருந்த மீனாம்பிகையை தவிர வேறு யாரும் இல்லை. யாஷிகாவின் முகப்பொலிவே மீனாம்பிகையின் மனதில் திருப்தியை ஏற்படுத்தியது. அம்மா, குழந்தைங்க எங்கம்மா? தன் தாயின் முகத்தை எதிர்கொள்ள முடியாமல் தயங்கியபடி கேட்டாள் யாஷிகா. அவங்க மூணு பேரும் அத்தை, மாமா, தாத்தா கூட வெளியே போயிருக்காங்க, ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவாங்க என்று கூறிய மீனாம்பிகையின் கண்களில் யாஷிகாவின் கழுத்து மற்றும் முகத்தில் கன்றி சிவந்திருந்த தடங்கள் பட அதை பார்த்த அவருக்கும் வெட்கம் வந்துவிட்டது போல. வேணுங்கிறத நீங்களே போட்டு சாப்பிட்டுக்கோங்க என்று கூறிவிட்டு தனதறைக்கு சென்று விட்டார் மீனாம்பிகை. அம்மா என் மேல கோவமா இருக்காங்க போல, அதனால்தான் இப்படி பாதியிலே விட்டுட்டு போறாங்க என்ற யாஷிகாவின் முகம் சோகமாக மாறியது. அத்தை ஒன்னும் உன் மேல கோவமா இல்ல, அதுக்கு காரணமே வேற என்று அவள் கழுத்து மற்றும் முகத்தை தன் கைகளால் வருடினான் ரக்ஷித். என்ன என்ன காரணம்? பதட்டத்துடன் யாஷிகா கேட்க, போய் கண்ணாடிய பாரு, உனக்கே தெரியும் என்றான் ரக்ஷித். உடனே எழுந்து வாஷ்பேசனுக்கு மேலிருக்கும் கண்ணாடியின் முன் நின்றாள் யாஷிகா. இரவு நடந்த கூடலுக்கு சாட்சியாய் தழும்புகள் பல தெரிய வெட்கத்தில் நாணியவளின் முகமோ செவ்வானமாய் சிவந்தது. இரவு முழுவதும் அவன் முன்னால் குழந்தையைப் போல் இருந்தபோது வராத வெட்கமும் இப்பொழுது அவளை பிடுங்கித் தின்றது. ரக்ஷித்தின் பக்கத்தில் அமர்வது கூட கூச்சமாக இருந்தது யாஷிகாவிற்கு. இப்ப எதுக்கு டார்லி இப்படி நெளிஞ்சிட்டு இருக்க? வீட்ல வேற யாருமே இல்ல, அப்புறம் இங்கேயே என்றவன் அவளை நெருங்க வேக வேகமாக சாப்பிட்டு முடித்து கைகளை கழுவிக்கொண்டு தனதறைக்கு சென்று விட்டாள் யாஷிகா. ஒரு சிறு புன்னகையுடன் ரக்ஷித்தும் சாப்பிட்டு முடிக்க கையில் ஒரு சாவியுடன் ரக்ஷித்தின் முன் நின்றவள், என் கூட வாங்க ரக்ஷித், ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் உங்க காதலோட அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் என்று யாஷிகா அவனை அழைக்க, ஓ தெரிஞ்சுக்கலாமே என்று யாஷிகாவுடன் கைகோர்த்தபடி சென்றவன் அவள் வழியை கூற கூற காரை ஓட்டிக்கொண்டு கனிஷ்கா பிறந்ததற்குப் பின் யாஷிகாவும் ரிஷியும் இருந்த அந்த வீட்டை அடைந்தனர் இருவரும்.